வணக்கம் நண்பர்களே. நீங்கள் வந்து கேண்டில் ஸ்டிக்கை பார்த்து ட்ரேட் பண்ணுற ஒரு இன்ட்ராடே ட்ரேடராக இருந்தீங்கன்னா இந்த ரெண்டு கேண்டில் போதும் உங்களுக்கு ஒரு ட்ரேடை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு. அந்த இந்த கேண்டில் ஸ்டிக்கை பார்த்து எடுக்கிற எந்த ட்ரேடும் ஃபெயில் ஆகாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கும். முதல்ல பாருங்கள், இங்கே நான் சேப் கலரில் ஒரு வட்டம் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு பேர் ஹேங்கிங் மேன்னு பேர். ஏன்னா இது சப்போர்ட்டில் சப்போர்ட்லேயோ அல்லது ரெசிஸ்டன்ஸையோ இல்லை, இது வந்து ஹேங்கிங் மேன். இந்த மாதிரி ஹேங்கிங் மேன் வந்துச்சுன்னா அது தொங்குற மனிதன் சொல்லுவாங்க. அங்கே நீங்கள் கண்டிப்பாக ஷார்ட் போகலாம், அப்படி இல்லைன்னா புட் ஆப்ஷன் வாங்கலாம். அப்படியே கீழே வாங்க. இது ஆர் டூ சப்போர்ட்டில் இருக்கிற ஒரு ஹேமர். இது வந்து ஹேங்கிங் மேன் மாதிரி தான், ஆனால் அங்கே அது அதுக்கு பேர் ஹேங்கிங் மேன். ஆனால் இங்கேருந்து பார்த்திங்கன்னா இது ஹேமர், சரிங்களா? இந்த கேண்டில் ஸ்டிக்கு சப்போர்ட்டில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பையிங் போகலாம், ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த ரெண்டு ஹே ஹேம் கேண்டில் ஸ்டிக்கை வச்சு நம்ம நல்ல ப்ராஃபிட் எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதனா உங்களுக்கு தேவைன்னா கமெண்டில் என்கிட்ட சொல்லுங்கள். நான் அந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு போடுறேன். மிக்க நன்றி.